யாராவது டிராமா பார்க்கறதா இருந்தா அங்க வாங்க. என்னடா அது நல்ல காரியம் பண்ற இடத்துல இப்படி பேசுறேன். யாராவது இங்க ஒரு 200 வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுங்க, அதை பத்தி பேச வேண்டாம். ஸோ இன்னொன்னு ஒன்று அவரை பத்தி சொல்லணும். நான் மோகனை பத்தி சொல்லும்போது தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் எப்படி பேசுவேன்னு தெரியும். அவர் ஒரு கருத்து சொல்லுவார், நாங்கள் பேசுறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். இப்போ இவங்க அலையன்ஸை பத்தி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மத்த விலாச பிரகடனம், மத்த விலாச பிரகடனம் தானே இது. இவரு ராஜேந்திர பல்லவன் எழுதின ஒரு சமஸ்கிருத நாடகம், அதையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க. கிரேசி மோகனையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே பல்லவ நாட்டை சேர்ந்தவர்கள் தான். இவர் மயிலாப்பூர், அவர் அந்த பக்கம் மகாபலிபுரத்துக்கிட்ட. ஸோ ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையிலும் முக்கியமான ரைட்டர்ஸ். அந்த மாதிரி நாங்கள் வெவ்வேறு சப்ஜெக்ட் பேசிட்டு இருக்கும்போது என்னுடைய நாத்தியத்தை, இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேல நம்பிக்கை ஏற்படுத்தி விட்டது. வணக்கத்திற்குரிய நம்பிக்கை அது. அப்படித்தான் நாங்கள் நண்பர்களானோம். என்னுடைய எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதிச்சது கிடையாது. எல்லாத்தையும் சேர்த்து தான் I come with the packet, அதை எடுத்துக்குவார். அது மாதிரி அதே மாதிரிதான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டாரு. இவரெல்லாம் அப்படி இல்லை, மோகன் அப்படி இல்லை, இவங்கெல்லாம் சண்டை போடுவாங்க எங்களோட. மோகன் அப்படி இல்லை, அது என்ன கருத்து கேட்போமே அப்படின்னு கேட்பார். நானும் மோகனை கேட்டது அப்படிதான். இது ரெண்டு பேர் அறிவும் வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்லை. அதற்கு அப்படி ஒரு சாணைக்கல், இதுல யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது, எப்போ உரசிச்சுன்னு கூட தெரியாது எங்களுக்கு. ஆனா ஷார்ப்பா இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான். இந்த புஸ்தகத்தை போட வேண்டியது ரொம்ப முக்கியம். இங்க இனிமே உவேசாலாம் வருவாங்களா தெரியாது. இந்த மாதிரி இருக்கிறது தான். இதை நம்ம தான் கடமையா எடுத்து செய்யணும், அது பண்ணியே ஆகணும். அப்படி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி ஒருத்தர் பைத்தியக்காரத்தனம் நம்ம போய் தேடி ஊர் ஊரா தேடி இது பண்ணலன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன மிஞ்சும் நமக்கு? இது நம்ம கடமை, இது நம்ம இருந்தோங்கிறத சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும்தான் சான்று. நீங்க கல்லறையெல்லாம் காட்டக்கூடாது, சாம்பல் எல்லாம் காட்டக்கூடாது. இதுதான் சான்று, இதுதான் ஹோப். நாளைக்கு நானும் எழுத.